எனது வாழ்க்கையின் பயணத்தில் எனக்கு உற்ற நண்பர்களாக இருந்தது நல்ல ஆசிரியர்கள் மற்றும் நல்ல புத்தகங்கள் வாழ்க்கையில் நண்பர்களே என்னுடைய எல்லாரும் கேளுங்கள் என்னுடைய வாழ்க்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஒக்டோபர் பதினைந்தாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார் அப்துல் கலாம் இவருடைய தந்தையார் படகு சேவையில் இருந்தார் தாய் இல்லத்தரசி பள்ளிக்கு செல்லும் பொழுது காலை பத்திரிகை விநியோகம் செய்து குடும்பத்துக்கு உதவி வந்தார் குடும்பத்தில் வறுமை இருந்தாலும் கல்வியில் ஆர்வமும் கனவுகளில் உயரமும் கொண்ட சிறுவனாக வளர்ந்து வந்தார் நான் சொன்னேன் சார் எனக்கு புரியல சார் நீ என்ன படிச்சது அப்புறம் டீச்சர் ரொம்ப சாந்தமானவர் காந்தியவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எஸ்எல்வி த்ரீ என்றை வெற்றிகரமாக ஏவினார் பிரித்தி அக்கினி நாக போன்ற ஏவுணை திட்டங்களில் முக்கிய பங்காற்றி மீன் பட்டத்தை பெற்றுக்கொண்டார் கொண்டார் மற்றும் அணு பரிசோதனைகளிலும் கலாம் முக்கிய பங்கு வகித்தார் அவரது பணி இந்தியாவின் பாதுகாப்புத்துறைக்கு பலு சேர்த்தது எனது புதிய லட்சியம் ஆரம்பித்தது அந்த பயணத்தில் எனக்கு புத்தகங்கள் தான் அந்த பயணத்தில் எனக்கு புத்தகங்கள் தான் சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தது எனது வாழ்க்கையின் பயணத்தில் எனக்கு உற்ற நண்பர்களாக இருந்தது நல்ல ஆசிரியர்கள் மற்றும் நல்ல புத்தகங்கள் விமானியில் பொறியியல் பட்டம் படித்து பின்னர் இந்திய விமானப்படைக்கு சேர விரும்பினார் ஆனால் தேர்வில் ஆறாத இடம் கிடைத்ததால் இவரால் சேர முடியவில்லை அவர் தளரவில்லை அவர் விஞ்ஞானியாக தனது பயணத்தை தொடங்கினார் இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை அவருடைய குரலிலேயே கேட்டோம் என்னுடைய வாழ்க்கையில் மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது டிசம்பர் மாதத்தில் எனது வகுப்பு மாணவர்கள் மற்றும் எம்ஐடி மாணவர்கள் அனைவரும் விழிவுக்கு சென்று விட்டார்கள் எனக்கு தேர்வுக்கு ஒரு பாடம் படித்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் நான் மட்டும் விடுதியில் ஹாஸ்டலில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன் அப்பொழுது ராமேஸ்வரத்தில் இருந்து எனது எனது பிரதர்லா அகமது ஜலாலின் எனக்கு ட்ரிங்கால் செய்தார் அந்த காலத்தில் இது கிடையாது மொபைல் ஃபோன் கிடையாது ட்ரெங்கால் செய்தார் ராமேஸ்வரத்தை புயல் தாக்கிவிட்டது என்றும் என் பெற்றோர்கள் என்னை உடனே பார்க்க வேண்டும் என்றும் சொல்லி அந்த டெலிஃபோனில் எனக்கு மெசேஜ் கிடைத்தது என் மனம் இருப்பு கொள்ளவில்லை உடனே ஊருக்கு செல்ல என் மனம் துடித்தது டிசம் டிசம்பர் மாத கடைசியால் கடைசியானதால் கையில் பணம் இல்லை எப்படியாவது செல்ல வேண்டும் என்று என் மனம் கூறியது அப்பொழுது என்னிடமிருந்த ஒரே சொத்து ஒரே சொத்து நான் விரும்பி படிக்க என் புத்தகம்தான் அந்த புத்தகம் மெட்ராஸ் பல்கலைத்தளத்தின் துணைவேந்தர் எங்கள் எம்ஐடியின் கவர்னிங் கவுன்சில் சேர்மன் லட்சுமி லட்சுணசாமி முதலியார் அவர்களால் ஏரோடைனமிக் சப்ஜெக்டில் சிறந்த மாணவனாக என்னை தேர்ந்தெடுத்து அவர்களால் எனக்கு வழங்கப்பட்ட பரிசு புத்தகமாகும் த தியரி ஆஃப் எலாஸ்டிசி என்ற பெயர் அப்பொழுது அந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நானூறு ஆகும் நான் விரும்பி படிக்கும் ஒரு புத்தகம் விளையுர்ந்த புத்தகம் அதுவும் எனக்கு பரிசாக ப்ரொஃபஸர் லட்சுமிசாமி யாதவர்களிடமிருந்து கிடைத்த புத்தகம் வேறு வழி இல்லை அந்த புத்தகத்தை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்துத்தான் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை எனக்கு என் மனம் வருத்தப்பட்டது அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மூர் மார்க்கெட் சென்றேன் மெட்ராஸ் மூர் மார்க்கெட் சென்றேன் அந்த பழைய புத்தகக் கடையில் இருந்த ஒரு குடிமை குடிமை வைத்த பிராமணர் குடிமைத்தவரெல்லாம் எனக்கு பிடிக்கும் ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து குடிமை வைச்சுவேன் அந்த குடிமை வைத்த பிராமணர் கடைக்காரரிடம் இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பணம் கொடுங்கள் என்று கேட்டேன் அவர் என்னை பார்த்தார் புத்தகத்தை வாங்கி பார்த்தார் அவர் இந்த புத்தகம் பரிசாக கிடைக்கப்பட்ட புத்தகம் என்று அறிந்தார் நீ படிக்கும் புத்தகத்தை வைத்து பணம் வாங்குகிறாய் உனக்கு ஏதோ அவசரம் என்ன அவசரம் என்று கேட்டார் நான் என் அவசரத்தை சொன்னேன் அவர் எவ்வளவு பணம் தேவைப்படும் என்று கேட்டார் நான் ரூபாய் அறுபது என்று சொன்னேன் இந்த புத்தகம் இங்கே இருக்கும் நான் எவருக்கும் விற்க மாட்டேன் நீ போய்விட்டு வந்து பணத்தை திருப்பிக் கொடுத்து அந்த புத்தகத்தை பெற்று என்று சொன்னார் அருமையான மனது அந்த வார்த்தை எனக்கு ஆதரவாக இருந்தது நானும் மகிழ்ச்சியுடன் மனத்தை பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் சென்றேன் இருந்தாலும் என் மனம் அந்த புத்தகத்தின் மேல் அலைவாய்ந்தது எப்படியாவது அந்த புத்தகத்தை பணம் கொடுத்து திரும்ப பெற்று விடுவேன் என்ற எண்ணம் என் மனதில் அலைவாய்ந்தது அந்த புத்தகம் எளிதாக கிடைக்காத என்ன செய்வது என்று என் மனம் ஒரு சஞ்சலம் அடைந்தது ராமேஸ்வரர் சென்று என் மனம் புத்தகத்தின் மேலேயே இருந்தது புயலால் பாதிப்பிட்ட வீட்டை பார்த்து வீட்டாரை பார்த்துவிட்டு விட்டு பெற்றோருடன் பணம் வாங்கி கொண்டு வந்து சென்னையில் இறங்கியுடன் நேராக மூர் மார்க்கு சென்று அந்த பழகை புத்தக கடைக்கு சென்றேன் அங்கு என் புத்தகத்தை பார்த்தவுடன் தான் என் மனதிற்கு நிம்மதி பணத்தை கொடுத்து என் புத்தகத்தை வாங்கி கொண்டேன் அந்த கடைக்காரர் சொன்னார் உன்னை பார்த்தவுடன் புத்தகத்தையுமே உனக்கு இருக்கும் பற்றி தெரிந்து கொண்டேன் எனவே தான் இதை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன் நீ நன்றாக படித்து நன்றாக வர வேண்டும் வாழ்த்தினார் பெரியவர் பெரிய மனிதர் பெரிய மனிதர் அந்த புத்தகம் என் படிப்பில் முக்கிய முக்கியமானதாக இருந்தது எனவே நண்பர்களே நல்ல புத்தகம்தான் நம்மோடு இருந்து என்று நம்மை வழிநடத்தும் நண்பர் எல்லா சமயத்திலும் வழி நடத்த நண்பன் எனவே புத்தகங்கள் வாழ்க்கையில் மாதவை கொடுக்கும் சில இக்கட்டான சமயத்தில் புத்தகம் கொடுத்து இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார் எளிமையும் நேர்மையும் கொண்ட தலைவர் என்ற பெருமையும் பெற்றார் பதவிக்காலம் முடிந்த பிறகும் கலாம் எப்போதும் மாணவர்களிடையே இருந்தார் கனவு என்பது தூங்கும் போது வருவது அல்ல தூங்க விடாமல் செய்யும் எண்ணமே உண்மையான கனவு என்று அவருடைய வாசகம் இன்னும் இளைஞர்களை ஊக்குவிக்கின்றது அப்துல் கலாம் அவர்கள் இறுதியாக வைத்திருந்த சொத்துக்கள் என்ன தெரியுமா சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் ஒரு கை ஆறு சட்டைகள் நான்கு காலுறைகள் மற்றும் ஒரு சோடி காலணிகள் மட்டுமே மற்றும் அவருடைய வீடொன்றை அண்ணனுக்கு பராமரிப்புக்காக வழங்கியிருந்தார் உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று அவர் உரையாற்றிக் கொண்டிருந்த அவர் உயிர் நீத்தார் அவரின் வாழ்க்கை எளிமை உழைப்பு நேர்மை மற்றும் கனவுகளுக்கான பிரகாசமான உதாரணம் நீங்கள் வாழ்க்கையில் உயர விரும்பினால் கனவு காணுங்கள் கடினமாக உழையுங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் டாக்டர் ஏ அப்துல் கலாம் சொன்ன வசனம் இவர் விட்டுச் சென்ற அறிவும் ஆற்றலும் கனவும் எப்போது நம் பாதைகளில் வெளிச்சம் போல் ஒளிரச் செய்யும் இதுபோன்ற நன்றி வணக்கம்